வணக்கம். நம்மகிட்ட ஒரு ஜாதகர், ஆண் ஜாதகர். அவர் தற்போது வெளிநாட்டில் வசிக்கிறாரு. கல்வி தொடர்பாக வெளிநாட்டுக்கு சென்றிருக்காரு. அவருக்கு இப்போதைக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்குது. என்னோட கல்வி வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக அமையும் மற்றும் எதிர்காலம் சார்ந்து அடுத்து நான் வெளிநாட்டிலே தங்க முடியுமா, என்னுடைய திருமணம், குடும்பம் இது போன்ற அமைப்புகள்லாம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்வை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவரோட பிறந்த தகவல் கொடுத்து அதற்கான ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். அவருடைய ராசி மற்றும் நவாம்சம் அவர் பிறந்த தகவல் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் நவாம்சத்தின் அடிப்படையில் அவர் கும்ப லக்னம், லக்னத்தில் சுக்கிரனும், ரெண்டாம் இடத்துல செவ்வாயும், மூன்றாம் இடம் ராகுவும், நான்காம் இடம் குருவும் சனியும் சேர்ந்த அமைப்பு சிறப்பாக உள்ளது. ஒன்பதாம் இடம் சார்ந்த கேதுவும், 10ஆம் இடத்தில் சூரியனும் நீச்ச சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல யோக அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக நவாம்சத்தில் ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது அவர் வெளிதேச வாய்ப்புகளையும் அது சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைப்புகளும் ஏற்படுத்துவது என்பதை பார்ப்போம். நவாம்சத்தை பொறுத்தவரையில் அவருக்கு பெரிதாக எந்த ஒரு பிரச்சனை அமைப்புகளும் இல்லை. அவர் வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அது பிற்காலத்தில் உணவு சம்பந்தப்பட்ட கவனத்தில் அவர் நாட்டம் செலுத்த வேண்டிய கட்டாய அமைப்புகள் உள்ளன. அவருடைய ராசி கட்டத்தை பொறுத்து நாம் பார்க்கும் பொழுது அவர் மேச ராசியில் பிறந்திருக்கின்றார். மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னத்துக்கு இரண்டாம் இடம் குருவும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் நான்காம் இடம் சந்திரனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடம் ராகுவும் ஒன்பதாம் இடம் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு நான்காம் இடம் பார்த்தீர்கள் என்றால் லக்னாதிபதியான சனி நீச்சமாக நீச்சபங்க அமைப்பில் சிறப்பாக உள்ளது. மற்றும் 11ஆம் இடம் சார்ந்து சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமோகமான ராசிக்கட்ட அமைப்பில் கிரக அமைப்புகள் வலுவாக உள்ளன. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டுமென்றால் இவருடைய லக்னாதிபதியான சனி நீச்சமாக இருப்பதனால் இவருக்கு ஒரு சுயநம்பிக்கை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் தலை மற்றும் ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சுய மேம்பாட்டிற்கான எப்பொழுதும் தன்னை பற்றிய கவலை அமைப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரம் நான்காம் இடம் சார்ந்து சனி நீச்சபங்க அடிப்படையில் இவருக்கு நல்ல கல்வியை கொடுத்திருக்கின்றார். இவருக்கு நிச்சயமாக ஒரு நாலாம் இடம் சார்ந்து நல்ல கல்வி அமைய வேண்டும். மற்றும் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனும் 11ஆம் இடத்திலிருந்து வருவதும் அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை நாம் பார்ப்போம். அவருக்கு கரெக்டாக செவ்வாய் தசை சந்திரன் புத்தியில் வந்து நான்காம் இடம் சார்ந்த சந்திரன் புத்தி, நான்காம் அதிபதியான செவ்வாய் தசை, செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து வருகின்றது. ஒன்பதாம் இடம் வெளிநாடு வெளிதேச அமைப்புகளை குறிக்கக்கூடியது, பயண அமைப்புகளை குறிக்கக்கூடியது. அவ்வாறே அவர் நான்காம் அதிபதியான செவ்வாய் திசையில் அவர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் கல்வி சார்ந்து அமைந்திருக்கின்றது. இப்பொழுது அவர் வெளிநாட்டிலேயே நிரந்தரமாக தங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்பதை நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் அவர் திருமணம், குடும்பம் சார்ந்த அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் நல்ல உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். நல்ல தெளிவான அறிவு சிந்தனை, சுயதிறன் பொருந்தியவராகவே இருக்கின்றார். திட்டமிடும் திறன் கொண்டவராக இருக்கின்றார்.
நல்ல சுயத்திறன் புரிந்தவர். சுய தொழில் சார்ந்த திறன் அமைப்புகள் இவருக்கு வலு சேர்ப்பதாகவே உள்ளது. ஆனால் இவருக்கு நடப்பது ராகு திசை. இப்போது உள்ள காலகட்டம் ராகு திசை இருக்கின்றது. ராகு இவருக்கு 8ஆம் இடம் சார்ந்து இருப்பதனால் இவருக்கு பயம் சார்ந்த அமைப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த நேரம் அவர் பிறர் நம்பிக்கை சார்ந்தே வாழ வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதிகம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றார். இவருக்கு ஜாதக கிரக அமைப்புகள் மிக மிக வலுவாக உள்ளன. இவருக்கு பார்த்தீர்கள் என்றால் 8ஆம் அதிபதியான சூரியன் 11இலிருந்து வருவதும், 9ஆம் அதிபதியான புதன் 11இலிருந்து வருவதும், 6ஆம் அதிபதி புதனும் 11இலிருந்து வருவதும் மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 11இலிருந்து வருவதும், இவர் விரயம் செய்யக்கூடிய 12ஆம் அதிபதி குரு 2ஆம் இடத்திலிருந்து வருவதும் இவருக்கு வெளிநாடு அமைப்பு மிக மிக அமோகமாக மிக சிறப்பாக இருக்கின்றது. திருமணம் சார்ந்த அமைப்புகளும் மிக வலுவாகவே உள்ளன. அதில் நல்ல ஒரு மனைவி அமைவதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. அதே நேரம் இவருக்கு குடும்பம் சார்ந்த குடும்ப அமைப்பை ஏற்படுத்துவதில் அதிகமான பிரச்சனைகள் உள்ளன. இங்கு இவர் வெளிநாட்டில் இருக்கும் குழப்பங்கள் இரண்டில் கேது மற்றும் குரு இருக்கும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். குடும்பத்திலிருந்து அதிகமாக பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவருக்கு வெளிநாடு அமைப்பு எல்லா அமைப்புகளும் எல்லா யோக அமைப்புகளும் சிறப்பாக பெற்றிருந்தாலும் இவருக்கு நடக்கக்கூடிய தசா அமைப்புகளை நாம் பார்க்க வேண்டும். ஒருவருக்கு ஜாதகம் கிரக அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருந்தால் கூட தசாபுத்தி சப்போர்ட் பண்ணலன்னா, அதுவும் இவருக்கு வந்து மத்திய நடுத்தர காலகட்டம் இது. ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி தசாபுத்தி அமையுதோ அதை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்படும். சில பேர் 40 வயசுக்கு மேலே அவருடைய இரண்டாம் பாதி சாதித்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நம் வாழ வேண்டிய காலகட்டம் என்பது இந்த 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே தாங்க. இந்த வயசில் நீங்கள் சரியாக வாழலைன்னா 40 வயசுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு உடல் ரீதியாக ஆரோக்கிய குறைவு இருக்குமான்னு தெரியாது. உங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்ட கடமைகள், குழந்தைகள், இது இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள் நீங்கள் ஒரு ஒரு ட்ராப்டு, நீங்கள் வந்து ஒரு பிணை கைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் 40 வயதுக்கு மேலன்னா. அந்த நேரத்தில் வந்து சுயமாக சாதித்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தையும் மீறி குடும்பம் ஆதரவின் பேரில் சாதித்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இருப்பினும் நாம் மேக்சிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20லேருந்து 40 வயசுக்குள்ள உள்ள காலகட்டம், அந்த நேரத்தில் அமையக்கூடிய தசாபுத்தி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இந்த காலகட்டம் வந்து ஒரு காலத்தில் 80 வயது வரைக்கும் வாழ்ந்தார்கள். ஒரு இப்போ உள்ள காலகட்டம்னா ஒரு 60 வயது வாழ்ந்தாலே போதும். 60, 70 வயதுக்குள்ளே இருக்க எல்லாமே அனுபவிச்சிடணும், எல்லாத்தையுமே பார்த்துடணும். அதுக்கப்புறம் வந்து யாரும் ஒரு 70 வயதுக்கு மேலே இன்றைக்கி இருக்கக்கூடிய முதியோர்கள் யாருக்கும் தனக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு இந்த சமூக சூழலிலிருந்து விலகி இருக்கவே பார்க்கின்றார்கள். அதனால் இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியம காலகட்டத்தில் வந்து 20, 40 வயதுக்குள்ளே வந்து அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி சிறப்பாக இருக்கணும். இவர் நல்லா படிச்சிருக்காரு, வெளிநாட்டில் போய் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இவர் கிரக அமைப்புல இவர் வெளிநாட்டிலே தங்குறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தால் கூட இவருக்கு நடக்கக்கூடிய ராகு தசைங்கிறது எல்லாருக்குமே நல்லது பண்ணுங்க, இல்லைன்னு சொல்ல. அது வந்து ஆனால் இவருக்கு வந்து ராகு 8ஆம் இடத்துலேருந்து நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து கடினமான ஒரு தன்மை. ஏன்னா ராகுவை காட்டிலும் மற்ற கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாகவும் வலுவாகவும் இருக்கின்றன. செவ்வாய் 9ஆம் இடத்துலேருந்து புஷ்கர நவம்ச பாதத்தில் இருக்கார். அவர் நிச்சயமாக வெளிநாடு சம்மந்தப்பட்டு அங்கேயே தங்குறதுக்கான சூழல் இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து சற்று குழப்பமான காலகட்டம் தான். இருப்பினும் அவர் அதை சமாளித்து வெற்றி பெற்று குடும்ப அமைப்பை பலமாக ஏற்படுத்தி மற்றும் வேலை பொருளாதாரம் சார்ந்து மேம்பட்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஐயமும் இல்லை. மீண்டும் இதே போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.